நாங்க சி பி ராதாகிருஷ்ணன் என்கிற ஆர் எஸ் எஸ் கேண்டிடேட்டை ஆதரிக்க தமிழ்நாடு தயாராக இல்லை. சிவசேனை ஒரு நிலை எடுத்ததால் என்ன? சிவசேனை எடுக்கிற எல்லா இதையும் நம்ம ஆதரிக்க முடியுமா? நான் என்ன கேட்கிறேன், சி பி ராதாகிருஷ்ணன்
ம் இல்ல இல்ல நான் சிவசேனைன்னு சொல்லல. அப்ப மராட்டியத்தின் மகன்னு சொல்லும் போது நம்ம தமிழ்நாட்டு மண்ணின் மைந்தன்னு சொல்ல முடியாதான்னு கேட்கிறேன். அதை ஏன் நீங்க வேறுபடுத்தி பாக்குறீங்கன்னு கேட்கிறேன்.
சொல்ல முடியாது. அவர் ஆர் எஸ் எஸ் வளர்ப்பு பிள்ளை, தத்து பிள்ளை என்று சொல்லலாமே தவிர ஆர் எஸ் எஸ் அடிப்படையிலேயே தமிழர்களுக்கு எதிரானது, தமிழுக்கு எதிரானது, மொழிவழி மாநிலங்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது,
கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு நல்லதா?
சரி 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 சரி
பெண்களுக்கு
இல்ல
சரி இல்ல இல்ல
எதிரானது, பட்டியலின மக்களுக்கு எதிரானது.
கம்யூனிஸ்ட் தமிழ்நாடு இந்தியாவுக்கு நல்லதா?
அடுத்த அடுத்த சுற்றுல சொல்லுங்க.
இல்ல கம்யூனிஸ்ட் யாருக்கு நல்லது?
எனவேதான் இவரை தமிழர் என்கிற
ஸ்ரீதரன் இருங்க இருங்க ஸ்ரீதரன்
இல்ல கம்யூனிஸ்ட் யாரு?
அடையாளத்தை நான் இன்னொரு முறை சொல்றேங்க.
ஸ்ரீதர்
கம்யூனிஸ்டால யாருக்கு நல்லது?
இதே இதே இதே
ஸ்ரீதர்
கம்யூனிஸ்ட்னால யாருக்கு நல்லது? ஏங்க அவர் பாட்டு பேசிட்டு இருப்பாரு, என்ன அர்த்தங்க?
திருப்பூரை போல இருங்க இருங்க
அடுத்த சுற்றுல நீங்க பேசுங்க, இருங்க ஸ்ரீதர், இருங்க இருங்க.
கம்யூனிஸ்டால யாருக்கு நல்லதுங்க? கம்யூனிஸ்டால எந்த தொழிற்சாலைக்கு நல்லது, தொழிலாளருக்கு நல்லது?
எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுறீங்க?
இருங்க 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 நண்பரே
ஏங்க என்ன அவர் பேசிட்டே
ஏன் டென்ஷன்?
நண்பரே
போறாரு, என்ன பேசுறாரு?
வெயிட் பண்ணுங்க, அடுத்த சுற்றுல நீங்க பேசுங்க,
என்ன பேசுறது? வெயிட் பண்ணிட்டு
இருங்க.
வெயிட் பண்ணுங்க.
இருக்க முடியும்?
இதே இருங்க இருங்க
நாங்க சொல்லிதாங்க ஆகணும்,
இந்த சுற்றுல இருங்கங்க,
இருங்க.
பதில் சொல்லி ஆகணுங்க.
நீங்க சொல்லுங்க, யாருங்க
நீங்க
சொல்ல சொல்ல
வேணாம்னா. ஸ்ரீதர் ஒரு நிமிஷம்,
நீங்க சொல்லுங்க சார்.
இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு அடமானம் வச்ச கம்யூனிஸ்ட் இதெல்லாம் பேசலாமா?
ஸ்ரீதர் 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 கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இருங்க
உங்களுக்கு
இல்ல
இருங்க.
கம்யூனிஸ்டுக்கும்
ஸ்ரீதர் கொஞ்சம்
நீங்க
என்ன சம்பந்தம் இருக்குதுங்க?
அமைதியா இருங்க. இல்ல இருங்க
இல்ல கம்யூனிஸ்டுக்கும்
நீங்க சி
ஸ்ரீதர், இல்ல
தொழிலாளருக்கும் நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நீங்க
ஸ்ரீதர் இங்க
இந்தியாவுக்கும்
ராமர் கோயில்
இங்க இருங்கங்க
தமிழ்நாட்டுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் என்ன
கட்டுவதிலே ஊழல் பண்ண கட்சி
இருங்கங்க.
சம்பந்தம் இருக்கு?
இங்க இங்க நான் தான் நெறியாளர், நீங்க கிடையாது.
பாஜக, நீங்க பேசலாமா?
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆர்எஸ்எஸ் பத்தி
ஸ்ரீதர்,
ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்.
போறாரு.
உங்களுக்கு நேரம் வேணும்னா கேளுங்க, தரேன், முழுமையா மறுங்க.
ஆர்எஸ்எஸ் நான் தாங்க ஆர்எஸ்எஸ் ரெப்ரசன்ட் பண்ணணும்.
நீங்க என்ன குறுக்குல பேசி டிக்டேட் பண்றீங்க? தாராளமா பண்ணுங்க, யாரு வேணாம், வெயிட் பண்ணுங்க.
அப்புறம்
ஏன் குறுக்குல போறீங்க?
அப்படியே பேசி ஏங்க அவர் போற போற பேசிட்டே போறாரு, பேசிக்கிட்டே போறாரு.
ஸ்ரீதர் பேசும்போது ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்ரீதர் பேசும் ஏங்க ஸ்ரீதர் பேசும்போது மத்தவங்க பேசினாலும் நான் நான் தவறுன்னு தான் சொல்லுவேன்.
தப்பு தப்பா? சரி சொல்லுங்க, பேச பதில் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன், சொல்லுங்க சொல்லுங்க.
தாராளமா நீங்க குறுக்கிடுங்க, உங்களை யாரு வேணாம்னா வெயிட் பண்ணுங்க.